ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட் நானும் நிதிஷும் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் எங்கேயும் போயில, நிதிஷ் தான் போகிறான். நிதிஷ் வந்து அவங்க அப்பா கூட கடைக்கு போகிறான். அங்கே பாருங்க, அவங்க அப்பா கிளம்பியாச்சு. நிதிஷும் கிளம்பி நிற்கிறான். நிதிஷ் டாட்டா சொல்லு. நிதிஷு நான் பார்க்க மாட்டேன். அங்கே என்னது கிடக்கு? அவர் கிளம்பியாச்சு கடைக்கு. அவங்க நிதிஷும் இனிப்பா கூட போவான். வண்டிக்கு முன்ன இருந்து போவான். இருட்டாக இருக்குது, இருட்டிடுச்சு. நைட்டு தான் அவன் கடைக்கு ரொம்ப போவான். நிதிஷு, நிதி கடைக்கா போகிறீங்க? அம்மையை கூட்டிகிட்டு போகல. அவங்க படி படி இறங்கிடுவான். கைதா கைதா நடப்போம். கடைக்கு போக்க ஆர்வம், என்ன ஒரு ஆர்வம். கடைக்கு போயிட்டு வந்து நிதிஷு, நிதி, நிதியும் அவங்க அப்பாவும் தான் கடைக்கு போகிறாங்க. நிதிஷ் பைக்கில் முன்ன இருந்து போவான். ட்ரெஸ் மாற்றி நிற்காம பாருங்க. சரி, பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பைக் வருது பாருங்க. பைக் கடைக்கு போக்கு பைக் எடுத்து வந்தாச்சு. சரிங்களா? நிதிஷ் இப்போ ஓடுவான் குடு குடுன்னு. ஆ அப்படியா? இல்லை, உனக்கு பைக்கில் போக்குன்னா ரொம்ப ஆர்வம். சரி ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வரும். ஓகேவா?